அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் 16வது நோன்பை நாமெல்லாம் நோற்றிருக்கின்றோம். சங்கையான ரமலான் மாதம் உலக பொதுமறையாம் அல்குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதம். அல்குர்ஆன் ஆகிறது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, அகில உலக மக்களுக்கும் எல்லா சமுதாயத்தவர்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு நூல். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நூல். நேர்வழியை மிகவும் தெளிவாக காட்டக்கூடிய ஒரு நூல். அல்குர்ஆனின் அடிப்படையிலே யார் தமது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாலும் அவர்கள் இந்த உலகிலும் வெற்றி பெறுவார்கள், மறு உலகிலும் வெற்றி பெறுவார்கள் என்பதில் மாற்று கருத்திற்கே இடம் கிடையாது. உலக பொதுமறையாம் அல்குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்திலே ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஆண்களும் பெண்களும் தங்களுடைய தொடர்பை திருக்குரானோடு நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலான் காலத்திலாவது திரைப்படங்கள் பார்ப்பதையும் நாடகங்கள் பார்ப்பதையும் செல்போன்களிலே பல காட்சிகளை பார்ப்பதையும் தவிர்த்து கொண்டு அந்த நேரங்களை திருக்குரானோடு நாம் இணைத்து கொள்ள வேண்டும். சங்கையான ரமலான் மாதத்திலே ஒரு முழு குர்ஆனாவது நாம் ஓத வேண்டும். பொருள் உணர்ந்து ஓத வேண்டும். சிந்தித்து நாம் ஓத வேண்டும். எத்தனை குர்ஆன் ஓதுகிறோம் என்பது நோக்கமல்ல, குர்ஆனை நாம் எப்படி ஓதினோம் அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். வீடுகள் தோறும் திருக்குர்ஆன் ஓதுகின்ற சப்தங்கள் ஒரு காலத்தில் கேட்டது. இன்றைக்கு அந்த சப்தங்கள் வெளியே கேட்பதில்லை. காரணம், ஒன்று, அமைதியாக அமர்ந்து அவர்கள் ஓதுகிறார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, திருக்குர்ஆனுடைய சப்தங்கள் இப்போது கேட்பதில்லை. மாறாக இந்த சங்கையான ரமலான் மாதத்திலே ஒரு சில வீடுகளில் பகல் நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் திரைப்பட பாடல்கள் ஒலிக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் பரவலாகவே காணப்படுகிறது.
சங்கையான ரமலான் மாதம் குர்ஆனை ஓத வேண்டும், திக்ருகள் செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக, மறைந்து போன நம்முடைய பெற்றோர்கள் முன்னோர்களின் பாவங்களுக்காக மன்னிப்பு தேட வேண்டிய இந்த மாதத்தில் திரைப்பட பாடல்களை நாம் செவிமடுத்தால் ஏற்கனவே உள்ள பாவங்கள் ஒரு புறம் இருக்க, சங்கையான ரமலான் மாதத்தில் அந்த பாடல்களை கேட்பதின் மூலமாக நமக்கு மென்மேலும் பாவங்கள் தான் அதிகமாக்கப்படுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே தயவு செய்து ரமலான் மாதத்திலே திரைப்பட பாடல்களை நாம் செவிமடுக்காமல், அதுக்காண்டி மற்ற மாதங்களை கேட்கலாமான்னு கேட்கக்கூடாது. எந்த காலத்திலும் இசை என்பது ஹராம். அது இஸ்லாமிய கீதங்களாக இருக்கட்டும், மற்ற கீதங்களாக இருக்கட்டும், இசையில்லாத நல்ல பாடல்களை செவி மடுக்கலாம், மார்க்கம் அதுக்கு அனுமதிக்கிறது. ஆனால் நல்ல கருத்துள்ள பாடல்கள் கூட இசையோடு இணைந்து வரும் பொழுது அது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த சங்கையான ரமலான் மாதத்தில் வீடுகளிலே திருக்குர்ஆன் ஓதுகின்ற சப்தம் கேட்கப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, சில ஆண்கள் இளைஞர்கள் உள்பட இந்த சங்கையான ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதற்கு சக்தி இருந்தும் மார்க்கம் அனுமதிக்கின்ற காரணங்கள் இல்லாமல், நோன்பை விடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்ற காரணங்கள் இல்லாமலேயே அந்த நோன்பை நோற்காமல் இருப்பது ஒரு குற்றம். ரெண்டாவது என்ன செய்யறாங்க தெரியுமா? அப்படி நோன்பு நோற்காதவர்கள் பொது இடங்களில் வைத்து தேநீர் அருந்துவதும் புகை பிடிப்பதும், சமீபத்தில் நான் பார்த்தேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, ஒரு இளைஞன் மதுபானத்தை அருந்திக் கொண்டிருக்கின்றான். ரமலானுடைய பகல் நேரத்தில் மதுபானத்தை அருந்திக் கொண்டு புகைப்பிடித்துக் கொண்டு, மறைவான இடத்தில் அல்ல, பொதுவான ஒரு இடத்திலே. அது எவ்வளவு பெரிய ஒரு குற்றம். சகோதர சமுதாயத்தவர்கள் கூட ரமலானுக்கு கண்ணியம் கொடுக்கிறார்கள். பல சகோதர சமுதாயத்தவர்கள் பகல்ல நோன்பே வைக்கிறாங்க. இஸ்லாமியர்களோடு சேர்ந்து நாங்களும் நோன்பு நோற்போம் என்று நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் ஏகத்துவ கலிமாவை மொழிந்த ஒரு முஸ்லீம் என்ன செய்கின்றான்? பொது இடங்களிலே புகைப்பிடிக்கின்றான், பொது இடங்களிலே மதுபானத்தை அருந்துகின்றான், அநாகரிகமாக நடந்து கொள்கின்றான். இது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கையான ரமலான் மாதத்திலே ஒரு நன்மையை செய்தால் பன்மடங்கு பன்மடங்கு கூலியை தருவதை போன்று இந்த சங்கையான ரமலான் மாதத்தில் ஒரு பாவத்தை செய்தால் அவனுக்கு பன்மடங்கு பன்மடங்கு தண்டனைகளும் உண்டு என்பதை இவர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார்கள் செய்ய வேண்டும். பாவ மன்னிப்பு தேடுவதின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரமலான் மாதம் வந்தும் இஸ்திக்ஃபார் தேடாமல் எவன் நரகத்திற்கு செல்வானோ அவனுக்கு இழிவு உண்டாகட்டும், கேவலம் உண்டாகட்டும், நஷ்டம் உண்டாகட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். சிறுபாவங்களோ பெரும்பாவங்களோ தெரிந்தோ தெரியாமலோ இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்வது கூடாது. தெரியாமல் செய்து விட்டாலும் கூட அல்லாஹ் மன்னித்து விடுவான். வேண்டுமென்றே அந்த பாவங்களை நாம் செய்தால் நேரம் போகவில்லை. ஒரு திரைப்பட பாடலை நாம் கேட்போம், ஒரு நாடகத்தை நாம் பார்ப்போம், கேம் விளையாடுவோம் என்று நாம் விளையாடினால், பார்த்தால், கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக நம்மை தண்டிப்பான். ரமலான் மாதத்தை கேவலப்படுத்திய குற்றத்திற்கு நம்மை ஆளாக்குவான் என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் அல்ல இறைவன் ஐம்புலன்களையும் அடக்கி ரமலான் மாதத்தில் பாவ மன்னிப்புகள் தேடி இஸ்திக்ஃபார்கள் செய்து அல்லாஹ்வை திக்ருகள் செய்து அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி நன்மைகளை நாம் அதிகமாக செய்து இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. முயற்சி செய்வோம், அல்லாஹ் வெற்றியாக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.